Madurai மாவட்டம் திருமங்கலம் அடுத்த நல்லமரம் கிராமத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுமார் 655 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். வணக்கம் கண்ணன், தற்போது அங்கு ஜல்லிக்கட்டு போட்டி எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே நல்லமரம் கிராமத்தில் அமைந்துள்ள புண்ணியமூர்த்தி திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு மற்றும் பொங்கல் திருவிழா ஆகியவற்றை முன்னிட்டாக ஜல்லிக்கட்டு போட்டியானது காலை முதல் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் மதுரை மட்டுமல்லாமல் திருச்சி, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய 655 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் களம் கண்டு வருகின்றார்கள். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்த மட்டிலும் காளைகள் காலை முதலாக ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அதிக அளவிற்கு காளைகள் வெற்றி பெறக்கூடிய நிலையில் அதனை அடக்க முடியாமல் காளை மாடுபிடி வீரர்கள் ஆங்காங்கே காளைகளுக்கு பயந்து ஓடக்கூடிய அளவிற்காக காளைகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றன. அதேபோன்று மாடுபிடி வீரர்களும் அவர்களை மிரட்டும் வகையில் வரக்கூடிய பல்வேறு காளைகளை அடக்கி பல்வேறு பரிசுகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடக்கூடிய மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளையினுடைய உரிமையாளர்களுக்கு பீரோ, கட்டில், சைக்கிள், அண்டா உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த போட்டியை முன்னிட்டு கோட்டாட்சியர் சண்முக வடிவேல் தலைமையிலாக இந்த போட்டியை முதலில் காலை தொடங்க வைக்கப்பட்ட நிலையில் 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏராளமான சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம மக்களும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் போட்டியை காலை முதலாக ஆர்வமுடன் பார்த்து வருகிறார்கள். மாலதி.
சிறப்பாக நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.
மட்டும் செல்லும், மொட்டை தம்பி பிடிச்சா மட்டும் செல்லும், அவனுக்கு மட்டும் செல்லும். நெடுக்குளம் சிவகுமார் மையம் ஒரு அண்டா சூப்பரா சூப்பரா சூப்பர் ஒரு அண்டா ஒரு சூப்பர் சூப்பர். தம்பி.